சென்னை மதுரையில் இருக்கக்கூடிய துரை தயாநிதியின் சொத்துக்களை அமலாக்கத்துறை முடக்கி இருக்கின்றனர். மதுரை மேலவளவு பகுதியில் இருக்கக்கூடிய கிரானைட் குவாரி வழக்கில் இந்த நடவடிக்கையானது எடுக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் டார்வினிடம் கேட்கலாம். டார்வின், அமலாக்கத்துறையினருடைய இந்த நடவடிக்கைக்கு இலக்கான சொத்துக்கள் என்னென்ன, இது குறித்த மேலதிக விவரங்களை பகிர்ந்து கொள்ளலாம்.
அதாவது மதுரை கீழவளவு பகுதியில் சட்டவிரோதமாக அந்த கிரானைட் கற்கள் வெடி வெட்டி எடுக்கப்பட்டது. அந்த குவாரியிலிருந்து அதிகப்படியான கிரானைட் கற்கள் வெட்டி எடுத்து அரசுக்கு இழப்பு ஏற்படுத்தியது தொடர்பாக ஒரு வழக்கானது பதிவு செய்யப்பட்டிருந்தது. குறிப்பாக இருநூத்தி ஐம்பத்தி ஏழு கோடி ரூபாய் அளவிற்கான அரசு அரசுக்கு இழப்பு ஏற்படுத்தியதாக முன்னாள் மத்திய அமைச்சர் அழகிரியுடைய மகன் துரை துரைதயாநிதி அழகிரி மீது இந்த வழக்கானது பதிவு செய்யப்பட்டிருந்தது. இது போன்று இது இதே போல் பதினைந்து பேர் மீது அவருடைய அந்த அவருடைய நண்பர்கள் மற்றும் அந்த அந்த வணிகத்தை செய்து வந்த பல்வேறு பதினைந்து நபர்கள் மீதான இந்த வழக்கானது வந்து குற்ற பதிவு செய்யப்பட்டது. இதன் பிறகு இது தொடர்பாக குற்றப்பத்திரிகை ஐயாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஒன்று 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 ஒரு பத்து பக்கங்கள் கொண்ட குற்றப்பத்திரிகையும் தாக்கல் செய்யப்பட்டு விசாரணையும் நடைபெற்று வந்திருந்தது. இந்நிலையில்தான் தற்போது அமலாக்கத்துறையினர் திடீரென ஒரு அதிரடி நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக பார்த்தோம் என்றால் கீழவளவு பகுதியில் இந்த இருநூத்தி ஐம்பத்தி ஏழு கோடி ரூபாய் அளவுக்காக அரசுக்கு இழப்பு ஏற்படுத்திய இந்த வழக்கில் துரை தயாநிதி உடைய சொத்துக்கள், அதாவது மதுரை மற்றும் சென்னையில் இருக்கக்கூடிய சொத்துக்கள் மற்றும் அவருடைய குடும்ப சொத்துக்கள், அதாவது அதில் அவருடைய தந்தையான அழகிரிக்கும் பங்கு இருக்கக்கூடிய குடும்ப சொத்துக்கள் என மொத்தம் நாற்பது கோடி ரூபாய்க்கான சொத்துக்களை அமலாக்கத்துறையினர் அதிரடியாக முடக்கி தற்போது ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறார்கள். ஏற்கனவே திமுக திமுக திமுகவுடைய எம்பியாக இருக்கக்கூடிய நாளம் ராஜ்யசபா எம்பியாக இருக்கக்கூடிய கனிமொழி அவர்களுடைய வீட்டிலும் வந்து தேர்தல் சமயத்தில் ஒரு சோதனை நடைபெற்றது. அதே போன்று தேர்தல் சமயத்தில் திமுக திமுகவுடைய மூத்த தலைவராக துரைமுருகனுடைய மகன் அவருடைய கல்லூரிகளிலும் சோதனை நடைபெற்றது. இந்நிலையில் தான் தற்போது திமுகவுடைய முன்னாள் மத்திய அமைச்சராக இருந்த அழகிரி விஷயத்திலும் தற்போது அமலாக்கத்துறையினர் விரைவாக இந்த நடவடிக்கையை மேற்கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக பார்த்தோம் என்றால் இந்த கிரானைட் முறைகேடு வழக்கில் இருநூத்தி ஐம்பத்தி ஏழு கோடி ரூபாய்க்கான சொத்து வருமான அரசுக்கான வருவாயை இழப்பு ஏற்படுத்தியதாக தொடரப்பட்ட வழக்கில் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டிலே இந்த வழக்கானது தொடுக்கப்பட்டு தற்போதுதான் குற்றப்பத்திரிகை இரண்டாயிரத்தி பதினேழு தாக்கல் செய்யப்பட்டு தற்போது இந்த நடவடிக்கையானது மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. நாற்பது கோடி ரூபாய் சொத்துக்கள் வந்து தற்போது முடக்கப்பட்டிருக்கிறது என அமலாக்கத்துறை தரப்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.